நம்ம பெதப்பம்பட்டி 4 ரோட்டில் ஆர்ஜிஎம் ஸ்கூலுக்கு
பின்னாடி ஒரு அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 10 சென்ட்
விலைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இடம் மட்டும் இல்லாமல் இதில் வந்து 2 வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குதுங்க. 2 வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து தார் ரோட்லேருந்து அப்படியே பாருங்க, இந்த வழியாக உள்ளே வந்தோம்னா பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர வழித்தடம். அழகாக நீங்கள் காரு அழகாக உள்ளே வந்து திருப்பிக்கலாம். பாருங்கள், இந்த வீடு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 ஓட்டு வீடுமே வந்து கவர் ஆகிக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஎம் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடுங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு ஜல மூலையில் கரெக்டாக தொட்டி போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் உள்ளேயே இருக்குது. உங்களுக்கு ஓட்டு வீடு தான், பட் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. 10 சென்ட் இடங்க. உங்களுக்கு வந்து திருமூர்த்தி மலை தண்ணி வாட்டர் கனெக்ஷனு ப்ளஸ் வந்து அவுட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் பாத்ரூமு, கொஞ்சம் காலி இடம் பாருங்கள், எனக்கு காட்டுறேங்க. பாருங்கள், இந்த காலி இடம் கொஞ்சம் வந்துடுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இதெல்லாம் இடிச்சிட்டு புதுசாக ஒரு பில்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. பெதப்பம்பட்டி டவுனுக்குள்ளேயே வந்து சென்டராக வந்து இந்த இடம் வந்து வருதுங்க. வீடியோவில் தெரியுது பாருங்க, அது ஆர்ஜிஎம் ஸ்கூலுங்க. ஸ்கூலுக்கு நியர்பைங்க. இந்த பெதப்பம்பட்டி ஜங்ஷனில் எப்பவுமே வந்து hospital, school, college, petrol bunk, showroom, department store எல்லாம் நிறைய வந்து இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு 10 சென்ட் நிறைய கிளைண்ட்டு கேட்குறீங்க பெதப்பம்பட்டி ஏரியாவிலேருந்து எனக்கு வாங்கி கொடுக்குன்னு, கண்டிப்பாக இது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து வீட்டுக்குள்ளே கிச்சனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவாக ஒருத்தவங்க தங்கிட்டு இருக்காங்க கிச்சனு. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் எல்லாமே புதுசு மாதிரி இருக்குதுங்க. எல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரேட் அண்ட் டீட்டெயில் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், நேரில் பேசிக்கலாம். Thank you வாட்சிங். நன்றி.